அமெரிக்காவை, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பை ஒரு முழு வீச்சில் அல்லது ஒரு நேருக்கு நேராக எதிர்க்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது பிரான்ஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களில் குறிப்பாக இந்த நேட்டோ நாடுகள் டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்து வந்த குடைச்சல்கள், தலையிடிகள், இறுக்கங்கள், நெருக்கங்கள் என்று எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு தான் கடந்த காலங்களில் வந்திருந்தன. குறிப்பாக இன்று டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்று சரியாக ஒரு வருடம். இந்த ஒரு வருடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்த குடைச்சல்கள் என்பது வேறு எந்த நாடுகளாக இருந்திருந்தால் இப்போதைக்கு அமெரிக்காவை தவிர எந்த நாடு இப்படி செய்திருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்திருக்கும். அமெரிக்கா என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இவ்வளவு நாட்களும் இந்த பிரச்சனை ஒரு அமைதியாக போய்கொண்டிருந்தன. இந்த நிலைமையில் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக, அதிலும் நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கும் உலகத்தின் ஜி செவன் வல்லரசுகள் என்று சொல்லப்படுகிற நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் எடுத்து வைத்திருக்கின்ற இந்த ஆயுதங்கள் அல்லது மிக முக்கியமான பிரச்சனைகள் தான் இப்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி அந்த நாடுகளை அமெரிக்காவிற்கு நேர் எதிர் திசையில் வந்து நிற்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லது ஒரு சிச்சுவேஷனை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கிரீன்லாந்து தொடர்பான பிரச்சனை, கிரீன்லாந்தில் அவ்வளவு பெரிய என்ன சொல்வதென்றால் கிட்டத்தட்ட ஒரு அறுபதனாயிரம் மக்கள் தான் வாழ்கிறார்கள். அந்த கிரீன்லாந்தை எப்படியாவது அமெரிக்காவிற்கு சொந்தமாக்கி விட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக ஒரு வருடமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதில் உச்சகட்டமாக கடந்த இரண்டு வாரங்களாக அவருடைய கருத்துக்கள், அவருடைய வாய்மொழி மூலம் வந்த கருத்துக்கள் எல்லாம் சர்வதேச நாடுகளை, அது மட்டுமில்லாமல் இந்த ஐரோப்பாவின் நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கும் நாடுகளை ஓரளவுக்கு ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். அப்படியான நிலைமையில இந்த நேட்டோவில், அதாவது கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகளுக்கு குறிப்பாக தன்னுடைய அலைஸ், அலைஸ் என்று சொல்வதை விட இவர்கள் நண்பர்களாக இருந்தார்கள் இரண்டாம் உலகத்தின் உலகப் போரின் பின்னர். அந்த ஐரோப்பிய நாடுகள் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, நோர்வே என்று சொல்லி ஒரு மிக முக்கியமான நாடுகளுக்கு மேலதிகமாக பத்து வீத வரியை அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதித்திருந்தார் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர். இது பரபரப்பாக பற்றி கொண்ட ஒரு விஷயமாக மாறியிருந்தது மட்டுமில்லாமல் இதை அனைத்து நாடுகளும், குறிப்பாக இந்த நேட்டோவில் அங்கத்துவம் வைத்த நாடுகள் வந்து இதை ஓரளவுக்கு மென்மையாக எதிர்த்து வந்திருந்தன. அதாவது இதெல்லாம் சரியில்லை, இப்படி செய்வது என்று சரியல்ல, இதை நாங்கள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ளலாம் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்கள் தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இருந்தது. இன்று சுவிட்சர்லாந்தின் டேவோஸ் நகரில் வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சமிட், அது வருடா வருடம் நடக்கிற ஒரு சமிட், அது இந்த வருடம் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றிருக்கிறது. ஒரு பொருத்தமான ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த முறை அது நடக்கிறது. இதிலே ஜி செவனில் அங்கத்துவம், நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கும் நாடுகள் அனைவரும் பங்கு பெற்றுகிறார்கள் என்பதுதான் மிகச்சிறப்பு. இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த ஃபோரத்துக்கு வந்திருந்த மிக முக்கியமாக இன்று இந்த ஃபோரத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்த கனேடியன் பிரதமர் மார்க் கார்னி, பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரோன், பெல்ஜியம் அதிபர் ஆகியோர்கள் பங்கு பெற்று சில உரைகளை ஆற்றியிருந்தார்கள். இதிலே பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் கிட்டத்தட்ட அமெரிக்காவை நேரடியாக எதிர்க்கும் வகையில் மாறிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
Prefer respect to bullies. We do prefer science to plotism. And we do prefer rule of law to brutality.
இப்படியான வரி விதிப்புகள் எல்லாத்தையும் வந்து ஒரு காலமும், அதாவது ஒரு அளவுக்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாது என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். இது அமெரிக்காவை எதிர்க்கும் விதமான ஒரு கருத்தாகத்தான் காணப்படுகிறது. இருந்தாலும் மற்ற நாட்டு தலைவர்கள் ஒரு டிப்ளமேட்டிக் ரீதியாகத்தான் இதை கையாண்டிருந்தார். குறிப்பாக இதே ஃபோரத்திலே உரையாற்றியிருந்த கனேடியன் பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் இந்த வரி விதிப்பு தொடர்பாக பெரிதாக பேசாவிட்டாலும் இந்த கிரீன்லாந்து தொடர்பாக, அதாவது கிரீன்லாந்தினுடைய தலைவிதியை தீர்மானிப்பது அந்த நாட்டு மக்களுக்குத்தான் அந்த உரிமை இருப்பதாகவும் வேறு யாருக்கும் இல்லை என்ற ரீதியிலே டொனால்ட் ட்ரம்ப் இந்த கிரீன்லாந்தை கைப்பற்றுவது தொடர்பான முயற்சிக்கு ஒரு எதிர்கருத்து போல சொல்லியிருந்தார்.
We stand firmly with Greenland and Denmark and fully support their unique right to determine Greenland's future.
அது மட்டுமில்லாமல் பெல்ஜியத்தின் அதிபர், அதாவது நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கும் மிக முக்கியமான நாடு பெல்ஜியம், பெல்ஜியத்தின் அதிபர் அவர்கள் நேரடியாகவே சொல்லியிருக்கார், கடந்த காலங்களில் நாங்கள் அனைவரும் அமெரிக்காவிடம்தான் தங்கி இருந்திருக்கிறோம், ஓ ஏதோ ஒரு விதத்தில் அமெரிக்காவிடம் தங்கியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இருந்தபோதும் இப்பொழுது நிலைமையானது மாறி இருக்கிறது. குறிப்பாக சுய கௌரவம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்பதை கருத்தில் கொண்டு பார்த்தோமானால் இனிமேலும் அப்படி இருக்க முடியாது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த ஐரோப்பிய நேட்டோ நாடுகள் அமெரிக்கா தங்களுடைய சுய கௌரவத்தை ஏதோ ஒரு விதத்தில் சீண்டி பார்க்கிறது என்ற ரீதியிலான ஒரு தர்க்கம் அல்லது ஒரு சிந்தனைக்கு வந்துவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை பிரதிபலிக்கும் முகமாகத்தான் நேற்று கலிஃபோர்னியாவின் கவர்னர், அதாவது கலிஃபோர்னியாவில் இப்பொழுது ஆட்சியில் இருப்பது டொனால்ட் ட்ரம்பின் கட்சி அல்ல, எதிர்கட்சியான டெமோக்ராட்டிக் கட்சி, அந்த கட்சியின் கவர்னர் அவர்கள் நேற்று சொல்லியிருக்கிறார், ஐரோப்பிய நாடுகள் அனைவரும் ட்ரம்புக்கு எதிராக எழுந்து என்ன சொல்வது ஒரு முதுகெலும்புள்ள நாடுகளாக மாற வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்.
I can't take this complicity. People rolling over. I should have brought a, a bunch of knee pads for all the world leaders. I mean, handing out crowns and handing, I mean, this is pathetic. This guy's playing folks for fools, and it's embarrassing.
இவர் இவருடைய கருத்து ஏன் இப்பொழுது முக்கியமாக இருக்கிறது என்ற என்ன காரணம் என்றால், இவர்தான் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கலிஃபோர்னியா, அதாவது டெமோக்ராட்டிக் கட்சி சார்பாக போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இப்பொழுதுக்கு கருதப்படுகிறது. ஸோ அவருடைய கருத்து இந்த விடயத்தில் ஒரு மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில டொனால்ட் ட்ரம்ப் இது தொடர்பான தன்னுடைய எதிர்கருத்துக்களை இன்று தெரிவிச்சிருக்கிறார். அது மிகவும் என்ன சொல்வது, ஒரு அவர் இந்த பிரச்சனைக்கு மேலும் அந்த எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுவதைப் போல பிரச்சனைகளை மேலும் வலுவாக்கும் வகையில் தான் அவருடைய கருத்துக்கள் இருக்கின்றன.
குறிப்பாக இம்மானுவல் மேக்ரோன் தொடர்பாக அவர் தெரிவிச்சிருக்கிற கருத்தானது, இம்மானுவல் மேக்ரோன் மிக நீண்ட காலம் இந்த பிரத அதிபர் பதவியில் இருக்க மாட்டார் என்ற ரீதியில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அதாவது அது வெளிப்படையாக தெரியும். ஏனென்றால் பிரான்சில் ஏற்கனவே ஐந்தாறு பிரதமர்கள் மாறியிருக்கிறார்கள். அதாவது இம்மானுவல் மேக்ரோனுடைய பதவிக்காலம், அவர் பிரான்சிலே ஒரு செல்வாக்கு சரிந்து கொண்டுதான் அவருக்கு வருகிறது. எதிர்வரும் தேர்தலில் அவர் வெற்றி பெறுவது மிகவும் ச சிரமம் என்றுதான் அங்கு பேசப்படுகிறது. இருந்த போதும் இப்படியான ஒரு கருத்தை ஒரு உலகத்தின் தலைவர், அதாவது அமெரிக்கா போன்ற நாட்டின் தலைவர் தெரிவிப்பதானது தன்னுடைய அலை, தன்னுடைய நண்பராக இருக்கும் பிரான்ஸ் போன்ற ஒரு நாட்டுக்கு தெரிவிப்பதானது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விளைவு. அது மட்டுமில்லாமல் பிரான்ஸ் ஆனது ஏற்கனவே அமெரிக்கா அறிவித்திருந்த காசாவின் அந்த போர்ட் ஆஃப் பீஸின் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் என்ற அந்த அக்ரிமெண்டிலே கையெழுத்திடுவதற்கு மறுத்துள்ளது. காரணம், இது வந்து காசாவின் சில ஜனநாயக பிரச்சனைகளை மேலும் பாதிக்கும் என்பதுடன் டொனால்ட் ட்ரம்ப் இந்த எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப்பில் ரஷ்யாவையும் இணைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவதால் அதைத்தான் வலிமையாக எதிர்ப்பதாக சொல்லி இந்த போர்ட் ஆஃப் பீஸில் வந்து கையெழுத்து இடுவதை இமானுவல் மேக்ரோன் தவிர்த்திருக்கிறார் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக. இதன் பின்னர் பிரான்சிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வைன் மற்றும் ஏனைய மதுக்களுக்கு இருநூறு வீதமான வரியை டொனால்ட் ட்ரம்ப் நேற்று விதித்திருந்தமையானது மிகவும் முக்கியமானது. ஸோ இப்பொழுது பிரான்சுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே ஒரு பனிப்போரானது ஒரு உரசல் புரசலாக முற்றிக்கொண்டிருக்கிற நிலைமையில டொனால்ட் ட்ரம்ப் நேற்று பிரான்ஸ் அதிபர் மட்டுமில்லாமல் சர்வதேச தலைவர்கள் தன்னுடன் இந்த கிரீன்லாந்து தொடர்பாக பர்சனலாக டெக்ஸ்ட் பண்ணிய விடயங்கள், அதாவது டெக்ஸ்ட் மூலம் பேசிய விடயங்களை பப்ளிக் பொதுவெளியிலே வெளியிட்டிருக்கிறார். இது பெரும்பாலானவர்களால் ரசிக்கப்படவில்லை. ஏனென்றால் ஒரு தனிப்பட்ட முறையில் க கலந்துரையாடப்பட்ட விடயங்களை இந்த ஆஃப் the ரெக்கார்டில் பேசுவது என்று சொல்வார்கள். அப்படியான விடயங்களை இப்படி பொதுவெளியில் விட்டதானது பொதுவாக ஒரு ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ் செய்யும் யாருமே விரும்பியதாக இல்லை. இது மிகவும் ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக மாறி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த நாட்களில் ட்ருத் சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டுள்ள படங்கள், அதாவது இது ஒரு ஏஐ ஜெனரேட்டட் படங்கள் தான், அவையும் பலவிதமான சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு படமானது டொனால்ட் ட்ரம்ப், மார்க்கோ ரூபியோ ஆகிய மற்றும் ஜேடி வான்ஸ் இவர்கள் மூவரும் சேர்ந்து கிரீன்லாண்டிலே அமெரிக்காவின் கொடியை நடுவது போலவும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது என்ற வாசகத்தை கொண்டிருப்பது போன்ற ஒரு படமும், இன்னொரு புகைப்படத்தில் அமெரிக்காவின் ஓவல் ஆஃபீஸில் நேட்டோ தலைவர்களுடன் டொனால்ட் ட்ரம்ப் பேசி கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு உலக வரைபடம் ஒன்று உள்ளது. அந்த வரைபடத்திலே அமெரிக்கா கொடி, அதாவது அமெரிக்காவின் நிலப்பரப்புகளாக காட்டப்பட்டுள்ள இடங்கள் அமெரிக்கா, கனடா, கிரீன்லாந்து இந்த மூன்று நாடுகளையும் அமெரிக்கா கொடியினால் புல்லட் பாயிண்ட்ஸ் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இது மிகவும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது சர்வதேச மட்டங்களில். டொனால்ட் ட்ரம்பை ஒரு இன்டர்நேஷ்னல் கேங்ஸ்டர் என்று சொல்லி பிரித்தானியாவின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பிரித்தானியாவின் பாராளுமன்றத்தில் வைத்தே கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இப்பொழுது அமெரிக்காவின் போக்கு, டொனால்ட் ட்ரம்பின் போக்கானது பொதுவாரியாக உள்ளூர் மட்டத்திலே, அமெரிக்க மக்கள் மட்டத்திலே பெருவாரியாக ரசிக்கப்படவில்லை. ஏனென்றால் இப்பொழுது இன்று ஒரு வருட அனிவர்சரி டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்து இந்த நிலைமையிலே நியூயார்க்கிலே ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக. அதிலே மிக முக்கியமான வாசகமாக இருப்பது இந்த கிரீன்லாந்து ஆனது கிரீன்லாந்து மக்களுக்கே சொந்தம் என்ற வாசகம் அமெரிக்காவில் இருக்கும் மக்களினாலேயே தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது. அதனால் இப்படியான பிரச்சனைகள் இப்பொழுது வேர்ல்ட் ஆர்டர் என்று சொல்வார்கள், உலகத்தின் சமநிலையை ஏதோ ஒரு விதத்தில் மாற்றப் போகிறது போலத்தான் தெரிகிறது. ஏற்கனவே கனடா தன்னுடைய மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தங்களை அமெரிக்காவை விட்டுவிட்டு சைனாவுடன் கடந்த இரண்டு மூன்று நாட்களில் அக்ரிமெண்ட்களை சைன் பண்ணி இருந்தது தெரிஞ்ச விஷயம். அந்த இடத்திலே கனேடியன் பிரதமர் சொல்லியிருக்கிறார், பழைய உலகம் இப்பொழுது இல்லை, நாங்கள் இப்பொழுது மிகவும் மிகவும் புதிய ஒரு வேர்ல்டு ஆர்டரை நோக்கி நகர்கிறோம் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது மிகவும் ஆவலாக உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. சர்வதேச மட்டத்தில் அமெரிக்கா மற்றும் ஜி செவன் நேட்டோ நாடுகளின் தலையீடு மற்றும் அவர்களுக்கிடையிலான பிரச்சனைகள் உலகத்தில் வாழும் ஒரு சாதாரண குடிமகனை, ஏதோ ஒரு நாட்டில் இருக்கும் குடிமகனை ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கும் என்பது மட்டும்தான் ஒரு வெளிப்படையான உண்மை.